இன்னைக்கு ஒரு புட்டி.
இன்று alanganallur இல் jallikattu காண வந்த துணை முதல்வர் udhayanithistalin மகன் inbhanithi யின் நண்பரை அமர வைப்பதற்கு மாவட்ட ஆட்சியரை தள்ளி அமர சொல்லிய அமைச்சர் மூர்த்தி வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
நீ பொத்திட்டு உட்கார்ற.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
jallikattu பேரவை தலைவரான மூத்த ஐயாவான திரு ராஜசேகர் அவரு அங்க பின் வரிசையில நின்னுகிட்டு அந்த காட்சிகளை பார்த்துட்டு இருக்காரு. அதே நேரத்துல வேடிக்கை பார்க்க வந்தவங்க முன் வரிசையில உக்காந்துட்டு இருக்காங்க. துணை முதலமைச்சருடைய குடும்பத்தினர் அவருடைய வாரிசுடைய நண்பர்கள்ங்கிற அடிப்படையிலேயே முன் வரிசையிலையும் இடம் கிடைச்சிருக்கு. இது மக்களாட்சியா இல்ல மன்னராட்சியா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஏய், உன்னதான்டா. என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி. போடா போடா. இதுல ஒண்ணும் குறைச்சலடா, இதுல ஒண்ணும் குறைச்சல்ல.